கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? நமக்கு ஆசீர்வாதம் நித்தமும் வேணும் அப்படின்றது தான் ஆசை. Our desire is to get blessing every day. அப்பனா நம்ம என்ன பண்ணணும்? What should we do? நம்மளை நாமே கடவுளுக்குள்ள திடப்படுத்திக்கிட்டே இருக்கணும். We have to strengthen ourselves in the Lord. அதே மாதிரி இந்த உலகத்தில் நம்ம செழிப்பாக வாழணும்னா இந்த காலகட்டத்துக்கு ஏற்றாற்போல் நம்மளுடைய நடவடிக்கையும் நம்ம கல்வியும் நம்ம உயர்த்திக்கணும். At the same time, when we have to be successful in this world, we have to change our nature and our education, that is, upgrade everything according to the changes that happen in this world. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. எபேசியர் 6:10. கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்திலும் வல்லமையிலும் பலப்படுங்கள். Ephesians 6:10. Finally, my brethren, be strong in the Lord and the power of his might. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம கடவுளுக்குள்ள பலன் கொள்ளணுமா? See what the Bible says. We have to strengthen ourselves in the Lord. அதாவது நம்மளை நாமே புதுப்பிச்சு கொண்டே இருக்கணும். That is, we have to update ourselves, upgrade ourselves. Munusamy ஒரு கூலி தொழிலாளி. அவனுடைய மகளுக்கு திருமணம். ஒரே மகன்றதுனால அந்த திருமணத்தை ரொம்ப விமர்சையாக நடத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். Munusamy was working for daily wages. He was preparing for the marriage of his only daughter. He wanted to make it a grand festival. அதனால இவன் உழைச்சி உழைச்சி நிறைய சேர்த்து வச்சு அதுக்காக பிரயாசப்பட்டுட்டு இருந்தான். So he was working hard and he was saving all his earnings. ஒரு நாள் பக்கத்து ஊர்லேருந்து ஒரு தென்னந்தோப்புலேருந்து அவருக்கு அழைப்பு வந்தது. One day he was called to a nearby coconut grove for a work. அங்கே அந்த முதலாளி சொன்னார், நீ 100 குழிகளை மொத்தமாக எடுக்கணும். அதை நீ எப்படி எடுத்தாலும் சரி, மொத்தமாக ஒரே நாளில் எடுத்தாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தாலும் சரி, ஆனால் இதை முடித்த உடனே உனக்கு நான் மொத்தமாக பணம் கொடுத்துருவேன் அப்படின்னு.
The landlord there said, "You have to dig 100 pits for the coconut sapling. It is your comfort. You can dig it on one day or one by one, but I will pay you on the whole." அதனால் முனுசாமிக்கு ஒரு சந்தோஷம், நம்ம வேகமாக முடித்து நிறைய பணத்தை வாங்கிட்டு சீக்கிரம் போய் அடுத்த வேலையை செய்யலாம் அப்படின்னு. Munusamy was very happy. He thought he can do the work quickly, complete it quickly, get all the money and go for another work. அவன் முதல் நாள் 10 குழியை தோண்டிட்டான். பெரிய குழியை எடுக்கணும் தென்னங்கன்று வைக்கிறதுக்கு. First day he dug 10 pits because a big pit has to be taken to plant a coconut sapling. அடுத்த நாள் அவனால் 8 தான் எடுக்க முடிஞ்சுது. அதுக்கு அடுத்த நாள் 5 தான் எடுக்க முடிஞ்சுது. Second day he could dig only 8, then 5 only. முனுசாமிக்கு ஒரே கவலை, ஐயோ நம்ம உடல்நிலையில் ஏதோ ஆயிடுச்சு, அதனால நம்மளால் முந்தி மாதிரி வேலை செய்ய முடியல அப்படின்ட்டு. Munusamy was very sad. He thought, "I cannot take more pits because something has happened to my body. I have fallen ill." அப்புறம்தான் இந்த மனுஷன் என்ன பண்ணானா, அந்த முதலாளிகிட்ட போய், ஐயா என்னுடைய வேகம் குறைஞ்சிருச்சு, ஏன் தெரியல அப்படின்னு பயத்தோட சொன்னான். So Munusamy went to the landlord and said, "Sir, I am not able to work very fast. I don't know what happened. Maybe I am sick." அப்போ அந்த முதலாளி, முனுசாமி நீ போய் உன்னுடைய மண்வெட்டி எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னார். The landlord said, "Munusamy, you go and bring your spade." அந்த முதலாளி அந்த மண்வெட்டியை நல்லா பார்த்துட்டு சொன்னார், முதல்ல உன் மண்வெட்டியை போய் தீட்டு, அப்புறம் போய் குழி எடு, அப்போ உன்னால் எத்தனை குழி எடுக்க முடியுதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. The landlord said, "First you go and clean your spade and make it sharp. Then we will see how many pits you are able to dig." போய் அந்த மண்வெட்டியை தீட்டிட்டு முனுசாமி வேலையில் இறங்குனான். 15 குழி எடுத்துட்டான். Munusamy went very quickly and he sharpened the spade and started digging. He was able to dig 15 pits. We have to sharpen ourselves. We have to strengthen ourselves. We have to upgrade ourselves. நம்மளை நாமே புதுப்பிச்சுக்கணும், நம்மளை நாமே திடப்படுத்திக்கணும், நம்மளை நாமே கூர்மையாக்கிக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.